மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியை தான் நம்ம முதல்ல பார்க்கிறோம். இங்க வந்து 2021ல திமுகவின் சார்பில் கணபதி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
அதிமுக சார்பில் வந்து பெஞ்சமின் என்பவர் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார். பெஞ்சமின் வந்து ஏற்கனவே அங்கு வந்து அங்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்தவர் இந்த முறை அமைச்சராக இருந்திருக்கிறார்.
இருந்தவர். அமைச்சராக இருந்திருக்கிறாரு இவரு. ம். ம்.
அவர் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வாங்கின வாக்கு 1,21,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பாஜக இணைந்து 89,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் 33,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 21,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த வாக்குப்பதிவுல திமுக கூட்டணி அதிமுகவை விட 32,000 வாக்குகள் வந்து கூடுதலாக, ஆமா, சட்டமன்ற தொகுதியில வாங்கியிருக்கிறாங்க கூடுதலா.
கூடுதலாங்க சட்டமன்றத்துல. ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் இந்த மதுரவாயல் தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் 1,24,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக தனித்து 46,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக தனித்து 38,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் தனித்து போட்டியிட்டு 26,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டாக சேர்ந்து எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் பாத்தீங்கன்னா 84,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.